அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். இப்பொழுது நான் சொல்லவிருக்கின்ற இந்த செய்தி, எந்த நேரமும் மற்றவர்களை குறை சொல்லிக்கொண்டே இருப்பவர்கள், இது சரியில்லை, அது சரியில்லை, இவன் இப்படி இருக்கிறான், அவன் இப்படி இருக்கிறான் என்று தன் குறைகளை பார்க்காமல், தன் பக்கம் இருக்கும் இருக்கின்ற பலகீனங்களை பார்க்காமல் மற்றவர்களை குறை சொல்லிக்கொண்டே சிலர்கள் இருப்பார்கள். சிலர்கள் அல்ல, பலர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். குர்ஆன் இந்த குணக்கேடுகளை வன்மையாக கண்டிக்கிறது. ஒரு அத்தியாயத்தினுடைய துவக்கமே இப்படித்தான் ஆரம்பிக்கப்படுகிறது. ஒயிலுள்ளி குல்லி ஹுமசத்தில் லுமசா, குறை பேசி புறம் பேசி திரிகின்ற ஒவ்வொருவருக்கும் கேடுதான் என்ற அந்த அத்தியாயத்தினுடைய தூக்க துவக்க வரிகள். குறை சொல்லுபவர்கள், குறை மதியாளர்கள் அழிந்து போவது மட்டும் உறுதி என்று இந்த வசனம் பேசுகிறது. யாரிடத்தில் தான் குறை இல்லை? யார் குறைகளை பேசி திரிகிறார்களோ, மற்றவர்களை குறைகளை சதாவும் பார்த்து கொண்டே இருக்கிறார்களோ, அவர்கள் குறைகளுக்கு அப்பாற்பட்டவர்களா? இல்லை அன்பு உறவுகளே, எல்லா மனிதர்களிடத்திலும் ஏதோ ஒரு ரூபத்திலே சிறியதோ பெரியதோ, குறைவோ நிறைவோ ஏதோ ஒரு குறை இருந்து கொண்டே இருக்கும். அழகாக தமிழிலே ஒன்று சொல்லுவார்கள், ஜல்லடை சல்லடை இருக்குல்ல, அந்த சல்லடை முழுக்க ஓட்டை தான். இந்த சல்லடை ஊ ஊசியை பார்த்து சொன்னதாம், ஊசிக்குள் ஓட்டை இருக்கிறது என்று சொன்னதாம். ஊசிக்கு இருப்பதோ ஒரே ஒரு துவாரம்தான், சல்லடைக்கு சல்லடை முழுக்க துவாரம்தான். இப்படி யாரை பார்த்து குறை சொல்லப்படுகிறதோ அவர்களிட அவர்களை விட குறை பேசுபவர்களிடத்தில் நிறைய குறைகள் இருக்கிறது. ஆம், மனிதர்கள் குறைகளுக்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல என்பதை புரிந்து கொள்வோம். அடக்கி வாசிப்போம், யோசித்து பேசுவோம், இறை அருளை பெறுவோம்.